மேட்டூர் காவிரி ஆற்றில் டன் கணக்கில் மீன்கள் இறந்து கரை ஒதுங்கியுள்ளதால் மீனவர்கள் அச்சமடைந்துள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவலை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். தற்பொழுது மேட்டூர் காவிரி ஆற்றில் டன் கணக்கில் மீன்கள் இறந்து கிடப்பதாக கூறப்படுகிறது. முதற்கட்ட காரணமாக என்ன கூறப்படுகிறது? முழு விவரங்கள்.
வணக்கம் பழனியா. மேட்டூர் காவேரி ஆற்றில் டன் கணக்கில் மீன்கள் இறந்து கரை ஒதுங்கியதால் மீனவர்கள் அச்சமடைந்துள்ளனர். மேட்டூர் காவேரி ஆற்றில் இருந்து செக்கானூர் கதவணை மின் நிலையம் வரை தண்ணீர் தேக்கி வைக்கப்படுகிறது. இதன் மூலம் பல்வேறு நீரேற்று திட்டங்களுக்கு தண்ணீர் அனுப்பப்படுகிறது. இந்த நிலையில் கதவணை மின் நிலையத்தில் 30 மெகாவாட் மின் உற்பத்தியும் செய்யப்பட்டு வரும் நிலையில் இன்று காவேரி கிராஸ், நவப்பட்டி, செக்கானூர் காவேரி ஆற்றில் டன் கணக்கில் மீன்கள் திடீரென இறந்து கரை ஒதுங்கி காணப்பட்டது. குறிப்பாக அரஞ்சான், கல்பாசு, ரோகு, கெளுத்தி ரக மீன்கள் இறந்து காணப்படுவதால் தண்ணீர் மாசடைந்து சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. டன் கணக்கில் மீன்கள் திடீர் இறந்து கிடப்பதால் மீனவர்களும் பொதுமக்களும் அச்சமடைந்துள்ளனர். உடனடியாக மீன்கள் இறப்பிற்கு காரணத்திற்கு மீன்வளத்துறையினர் மீன்களை எடுத்து ஆய்வு செய்து காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.